எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு அருமையான சூப்பரான Hyderabad Donne Biryani தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம தோட்டத்தில் இருந்த கொத்தமல்லியை பச்சை மிளகாலாம் பறிச்சுட்டு வந்து புதினாலாம் வச்சு அரைச்சி ஒரு சூப்பரான பெங்களூர்லேருந்து என் பேரன் ஒருத்தன் வந்திருக்கிறான். அம்மாம்மா எனக்கு Donne Biryani செஞ்சு கொடு, பெங்களூர் ஸ்பெஷல். நான் வந்து பெங்களூர்லாம் செய்ய மாட்டேன்னா நான் ஹைதராபாத் ஸ்டைல்லே பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க அந்த பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். Donne Biryani செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிக்கனை வந்து மசாலா கலந்து வச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் எடுத்துக்கிட்டேன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், தயிர் வந்து அரை கப் எடுத்துக்கிட்டேன். இந்த மிளகாத்தூள் மஞ்சள் தூள் தயிர் எல்லாம் வந்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தயிர் கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ வந்து சிக்கன் சேர்த்துக்கலாம். அரை கிலோ சிக்கன் தான் எடுத்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். இந்த தயிரோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து நல்லா ஒரு மணி நேரம் வந்து நல்லா ஊறணும். நல்லா ஊறட்டும். அரை கிலோ சிக்கனுக்கு வந்து இந்த கப்பில் வந்து ரெண்டு கப்பு வந்து சீரக சம்பா அரிசி எடுத்துக்கிறேன். பிரியாணிக்கு வந்து சீரக சம்பா அரிசி ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி இல்லை பாஸ்மதி அரிசி போட்டு செய்யணும்னா நீங்கள் அதையும் போட்டு செஞ்சுக்கலாம். இந்த அரிசியை ஒரு ரெண்டு மூணு முறை கழுவிட்டு அரிசியும் ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். பிரியாணிக்கு இப்போ வந்து மசாலா வந்து வறுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அஞ்சு ஏலக்காய், சின்னதாக ஒரு மூணு துண்டு பட்டை, ஒரு ஆறு லவங்கம், மிளகு ஒரு டீஸ்பூன். இதெல்லாம் நல்லா வறுத்துக்கலாம். மசாலாலாம் நல்லா வறுப்பட்டுடுச்சு. ஒரு பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து கலர் மாறி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். பாருங்கள், வெங்காயம்லாம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். வதங்கிடுச்சு. இப்போ ஒரு தட்டில் வந்து மாற்றிக்கலாம். இதே கடாயில் சின்ன சின்னதாக இருக்குது, நான் ஏழு பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேன். பெருசாக இருந்தால் நீங்கள் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்துக்கங்க. காரத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. பாருங்கள், பச்சை மிளகாய் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே வந்து வதங்கட்டும். இப்போ நம்ம வறுத்த இந்த மசாலா வந்து மிக்சியில் வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வறுத்த வெங்காயம் எல்லாம் வந்து பேஸ்ட் மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ அரைச்ச அதே மிக்சியில் வந்து இப்போ நம்ம பச்சை மிளகாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு வந்து புதினா. இப்போ இது வந்து நைஸாக பேஸ்ட் மாதிரி இதையும் அரைச்சிக்கலாம். பிரியாணி தாளிக்கிறதுக்கு குக்கர் வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், நெய் ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த தொன்னை பிரியாணிக்கு நெய் சேர்த்தா ரொம்ப மணமாக சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. ரெண்டு பிரியாணி இலை, ஒரு ஜாவத்திரி, ஒரு அன்னாச்சிப்பூ, ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு நாலு லவங்கம், கொஞ்சம் சீரகம். நம்ம ஏற்கனவே மசாலாலாம் வறுத்து அரைச்சதுனால கொஞ்சமாக வந்து மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம்.
கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் முக்கால் பாகம் வெந்த உடனே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கணும். நான் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம்லாம் வந்து நல்லா சுருண்டு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம்லாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா வந்து நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த விழுது வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து புதினா கொத்தமல்லி எல்லாம் எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கிட்டு அரைச்சிங்கன்னா ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. நான் பச்சை அரைச்சதுனால எண்ணெயில் சேர்த்து வதக்கிக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், புதினா கொத்தமல்லி எல்லாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயம் எல்லாம் வறுத்து அரைச்சி இல்லையா, அந்த பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து அரைச்சதுனால இதை வந்து ரொம்ப நேரம் வந்து வதக்க வேணாம். கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ சிக்கன் சேர்த்துக்கலாம். ஒரு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து சிக்கன் சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு சிக்கன் ஊற வைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து தொன்னை பிரியாணிக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா பிரியாணிக்குமே வந்து மசாலாலாம் சேர்த்து இந்த மாதிரி ஊற வைக்கும் போது கறி வந்து நல்லா மெதுவாக சாப்பிட்றதுக்கு பிரியாணியில் சூப்பராக இருக்கும். இப்போ சிக்கன் சேர்த்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வந்து நல்லா வேகட்டும். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நான் வந்து நல்லா வந்து இந்த மசாலாவோட சேர்த்து சிக்கன் வந்து நல்லா வதங்கிடுச்சு. பாதி அளவுக்கு சிக்கனும் வந்து வெந்துடுச்சு. சீரக சம்பா அரிசின்றதுனால ரெண்டு கப்பு அரிசிக்கு மூன்றரை கப்பு வந்து தண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் அரை கப்பு தண்ணி குறைச்சிக்கிட்டேன். நான் மூன்றரை கப்பு தண்ணி வந்து அளந்து இந்த சைடில் வந்து நல்லா தண்ணி கொதிக்க வச்சுக்கிட்டேன். நம்ம பிரியாணிக்கு வந்து தண்ணி கொதிக்க வச்சு ஊற்றும் போது நல்லா சூப்பராக பொல பொல நல்லாயிருக்கும் பிரியாணி. இப்போ இந்த காய வச்ச தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த சமயத்தில் வந்து உப்பு வந்து பார்த்துக்குங்க. பாருங்கள், உப்பெல்லாம் கரெக்டாக செக் பண்ணிவிட்டு தண்ணியை வந்து நம்ம சுடு தண்ணி ஊற்றுறதால ஒரே ஒரு நிமிஷத்துக்குள்ளே நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ வந்து நான் அரிசியை வந்து நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சு அலசி தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு மூடிட்டு ரெண்டு விசில் வந்தால் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது சீரக சம்பான்றதுனால ரெண்டு விசிலு கரெக்டாக இருக்கும். சிக்கனை ஏற்கனவே நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதங்கி பாதி அளவுக்கு வெந்ததுனால சிக்கனும் நல்லா வெந்துடும். இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். குக்கர் வெயிட் எல்லாம் வந்து குறைஞ்சிடுச்சு. பாருங்கள், ஒரு அருமையான Donne Biryani ரெடி ஆகிடுச்சு. இப்போ பொறுமையாக அப்படியே கலந்து கொடுக்கலாம். சாதம் உடையாமல் நல்லா பொல பொலன்னு எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். ஒரு அருமையான Donne Biryani ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.